Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக லஞ்ச் பாக்ஸ் ஒரு தாளிச்ச சாதம் செய்யலாமா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, எண்ணெய் காஞ்ச பிறகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து காஞ்சி வந்துடுச்சு. இப்போ பூண்டு வந்துட்டு நான் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து போடக்குள்ளே சாப்பாடு அவ்வளோ மணமாக இருக்கும். பச்சை மிளகா வந்துட்டு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு லைட்டாக வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ சீக்கிரமாக வந்துட்டு வெங்காயம் வந்து வணங்கி வரும். நான் வந்துட்டு இஞ்சி வந்து சேர்க்கல. இப்போ வந்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு மஞ்சப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கரம் மசாலா வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். மிளகா பொடி வந்து நான் வந்து சேர்க்கலை, ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகா போட்டோம்ல, அதனால் வந்துட்டு மிளகா பொடி வந்து சேர்க்கலை. இந்த இஞ்சி போடாமல் பூண்டு நல்லா இடித்து போட்டு செய்யறதுக்கு இந்த சாப்பாடு அவ்வளோ மணமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு கொத்தமல்லி தழை வந்து போட்டுக்கலாம். இப்போ அந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அரிசி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த தண்ணி வந்து கொதி வரட்டும். நான் வந்து உப்பு வந்து பத்தலை, அதனால் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு அரிசி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் எத்தனை விசில் வடி விடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ரெண்டு விசில் தான் விடுவேன். பாருங்கள், சாப்பாடு விசில் வந்துருச்சு. பாருங்கள், சாப்பாடு நல்லா பூ போல் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் தண்ணி வந்துட்டு கரெக்டாக வச்சிங்கன்னா சாப்பாடு நல்லா பளபளன்னு வரும். இப்போ வந்துட்டு கொத்தமல்லி தழை வந்து துருவி எடுத்துக்கலாம். ரொம்பவும் கலராதீங்க. அந்த பூண்டு வாசனைக்கு அதுக்கு ரொம்பவே மணமாக இருக்கும். கொத்தமல்லி தழைக்கு அவ்வளோதாங்க, செஞ்சு எடுத்தாச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்துட்டு காளான் தான் செஞ்சுருந்தேன். காளான் வந்துட்டு அப்படியே எண்ணெய் ஊற்றி மிளகா பொடி, கரம் மசாலாலாம் போட்டு அப்படியே வறுத்தேன். எதுவுமே வெங்காயம், தக்காளி, இப்போ இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்கலை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.